இப்பொழுது வந்த பின்புதான் இது போன்ற வருகிறது ஒன்றே ஒழுங்காக சொல்லி இருக்கிறாரா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பு தான் என் வேலை என்று ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருப்பதுதான் சமூகத்திற்கு நன்மை கிடைக்கும் என்று சொல்கிறார் இவருக்கு நன்மை கிடைக்கிறதோ அது தமிழகத்தினுடைய நன்மை என்று நினைக்கிறதை பற்றி எங்களிடத்திலோடு பெருசு கேட்கிறார் எங்கே தீபுடி இருந்தாலும் அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை தமிழகத்தில் பேச விரோத சக்திகளை ஊக்குவிப்பதுதான் பல அரசியல் தலைவர்களுடைய முதல் வேலையாக இருக்கிறார் இதே சட்டீஸ்கரில் அட்லை ஆல் முன்னால் முதல் மந்திரி உட்பட பல பேர் சுட்டுக் கொல்லப்பட்டது அனைவருக்கும் நினைவிருக்கும் என்று நான் நம்புகிறேன் அர்பன் நேஷனலிசம் எங்கும் பரவி வருகிறது இது தேச நலனுக்கு எதிரானது நேஷலைட்டுகள் ஒடுக்கப்பட வேண்டும் தீவிரவாதம் எந்த உருவில் வந்தாலும் அது உருவில் வந்தாலும் இஸ்லாமிய தீவிரவாதமாக இருந்தாலும் எந்த தீவிரவாதமாக இருந்தாலும் அது கடுமையாக இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டும் அப்பொழுதுதான் தேசத்தினுடைய வளர்ச்சிக்கும் அமைதிக்கும் அது உதவும் அதே போல மத்திய அரசு ஆளுநர்களுக்கும் இங்க இருக்கிற அரசுகளுக்கும் வந்து இணக்கமான சூழ்நிலை இதனால மத்திய அரசின் செயல்பாடுகள் இங்க வராது இல்லைங்கிற மத்திய அரசு எவ்வளவோ தந்து கொண்டிருக்கிறது அதை போற்றுவதற்கு சிலருக்கு மனம் வருவதில்லை தமிழக அரசு மத்திய அரசோடு இணைந்து செயல்படுவது தமிழகத்தினுடைய முன்னேற்றத்துக்கு உதவும் தமிழகத்தினுடைய ஆளுநரை பொறுத்தளவில் மிக மிக நேர்மையானவர் அவர் தன் கடமையை மிகச் சரியாக செய்து வருகிறார் அதே போல அவருக்கு ஒரு ஒத்துழைப்பை மாநில அரசு நல்க வேண்டும் என்பதுதான் தமிழகத்தினுடைய நலனுக்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக அமையும்

டாஸ்மாக் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது என்ற வருத்தத்துக்குரிய ஒன்றுதான் அதை காட்டிலும் கஞ்சா அதிகமாகி கொண்டிருக்கிறது ஆகவே தமிழக அரசு முதலில் கஞ்சாவை ஒழிப்பதற்குரிய அத்துணை நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்பதுதான் என் வேண்டுகோள் கடமையை சரியாக செய்கிறதா சொன்னீங்க தமிழ்நாடு அரசு ஒத்து போகணும்னு சொன்னீங்க ஆனால் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானங்களை ஒத்து வைக்காமல்

இன்றைக்கு அதற்கு மாறாக தீர்ப்பு வந்திருக்கிறது இந்த சட்ட வல்லுநர்களை கொண்டுதான் முறையாக தீர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது ஒன்றிய அரசு செயல்பாடுகளோடு ஒன்றி போய் தான் வேலைகள் செய்யணும் அப்படி ஆனால் ஒன்றி போய் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் நான் ஒத்துழைத்து என்று சொல்கிறேன் நீங்கள் ஒன்றி போக வேண்டும் என்று சொல்கிறீர்கள் மத்திய அரசோடு ஒன்றிய அரசு என்பதே முதல் தவறு ஒன்றிய அரசு என்று சொன்னால் மாநிலத்தில் இருக்கிறது பஞ்சாயத்து அரசா ஆஹ் அது எதுக்கு நீங்க அப்படி ஏன் சொல்றீங்கறீர்கள் அப்படி யாரும் சொல்லவே இல்லை நீங்கள் வேண்டுமென்றே பெரிய வாரியத்தை திணிக்கின்றீர்கள் இதனால் தான் இதனால் தான் பல்வேறு உங்களுடைய எண்ணம் தவறாக இருக்கின்ற காரணத்தால் தான் நீங்கள் உயிரினம் யார் மொழிபெயர்க்க சொன்னார்கள் இதுவரை இல்லாத மொழிவெய்ப்பை நீப்பது ஏன் பெறுகிறீர்கள் இந்த அரசு இப்பொழுது வந்த பின்புதான் இந்த இந்த அரசு இப்பொழுது வந்த பின்புதான் தான் இது போன்று மொழிபெயர்ப்புகள் எல்லாம் வருகிறது தயவு செய்து நீங்கள் மிகவும் புத்திசாலி என்று சன் டிவியில இருந்து கொண்டு கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் உங்களை விட நாடு முக்கியம் உங்களை விட இந்த நாட்டினுடைய ஐக்கியம் முக்கியம் உங்களை விட இந்த நாட்டினுடைய ஒற்றுமை முக்கியம் இதற்கு ஒரு ஆளுநர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறார் கமலஹாசன் எப்பொழுதாவது ஒன்றை ஒழுங்காக சொல்லி இருக்கிறாரா ஏதாவது ஒன்றை ஒழுங்காக சொல்லி இருக்கிறாரா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பு தான் என் வேலை என்று ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு இருப்பதுதான் தமிழகத்திற்கு நன்மை பயக்கும் என்று சொல்கிறார் இவருக்கு எது நன்மை பயக்கிறதோ அது தமிழகத்தினுடைய நன்மை என்று நினைக்கின்றவரை பற்றி என்னிடத்தில் எது கருத்து கேட்கிறீர்கள் பதவிக்காக சொல்லி இருக்கிறார் எங்கே தீப்பெட்டி இருந்தாலும் அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை தனக்கு பதவி வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதராக அவர் இருக்கிறார் தமிழில் சயின்ஸ்கிரில் இருந்ததுதான் தமிழ் பிறந்தது என்று யாராவது ஒரு சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்வோமா ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அல்லவா அது போல சில நாம் பேசுகிற பொழுது அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் அவர்கள் தான் பொது வாழ்க்கையில இருப்பதற்கு தகுதி படைத்தவர்கள்